எதுக்கு நண்பா வர சொன்ன?
வா வா, காப்பி கொடு ஹரிக்குமார், காப்பி குடி. நம்ம நாளைக்கு இமயமலை போறோம், ரயில்வே ஸ்டேஷன் வா. என்னடா திடீர்னு இமயமலை போலன்னு சொல்ற? வாடா மாப்பிள்ளை ஹரிகுமார், இப்போதான் வந்தியா? எல்லா ட்ரெயினும் போகுது, நம்ம இமயமலை ட்ரெயின் வரமாட்டேங்குது.
திரும்பி பாருடா மச்சான், இமயமலை ட்ரெயின் வந்துருச்சு. ஏறு ஏறு சீக்கிரம். ஒரு வழியா இமயமலை வந்து விட்டோம்டா. மாப்புள ஹரிக்குமார், கொஞ்ச தூரம் நடக்கலாம்டா. ஹரிக்குமார் மாப்புள வாடா.
டேய் மச்சான், நான் வேற சொட்டர் எடுத்துட்டு வரல, ரொம்ப குளிர் அடிக்கும் போல. டேய் மச்சான் வா, ஒரு செல்பி எடுக்கலாம்டா, இமயமலை வந்ததுக்கு அடையாளம். என்னடா மச்சான் திடீர்னு இமயமலை வர சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். ஹா ஹா ஹா, நீயும் நானும் செல்பிக்கு மேல செல்பி எடுக்கிறோம். ஹா ஹா ஹா.
டேய் மாப்ள ஹரிகுமார், இங்க வாடா, இங்க ஒரு செல்பி எடுக்கலாம். என்னடா போசு, செல்பி எடுக்கிற மாதிரி கைய காட்டுற மாப்ள. யார்ரா அவன் கார்ல வருது?
டேய் பசங்களா, எங்கடா நடந்து போறீங்க? ரெண்டு பேரும் வாங்க, கார்ல போலாம்.
இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம், கொஞ்ச நேரம் தான் இருக்கு. நாங்க போக மாட்டோமா? நாங்க போயிடும், நீங்க போங்க சார். மாப்ள ஹரிகுமார், என்னடா கோபமா கார்ல போல என்று?
இல்ல மச்சான், நீ வேற, நம்ம நடந்து போறதுதான் ஜாலியா இருக்கு.
டேய் மாப்ள ஹரிகுமார், என்னடா மாப்ள இங்கே வடைவாசம் வருகிறது?
டேய் மச்சான், இங்க பாருடா, சூடா சூடான வடை. மச்சான் வாடா சாப்பிடலாம். பாட்டி வடை சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. சரி பாட்டி, நாங்க போயிட்டு வரோம், டாடா பாய் பாய். டேய் மச்சான், இமயமலை கோவிலுக்கு வந்துட்டோம். கூட்டம் வருவதற்குள்ள வா, சீக்கிரம் சாமி கும்பிடலாம். செல்பி ஸ்டிக்கர் ஓரமா போடுடா மச்சான்.
ஓ டேய் மாப்பிள ஹரிகுமார், இமயமலை சிவன் இவர்தான். இவரை பார்த்து நல்லா கும்பிட்டுக்கொள், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் போக வேண்டும் என்று.
டேய் மச்சான், விளையாடாம சாமி கும்பிடு, நல்லபடியா இருக்கணும். ஈஸ்வரா எங்களை காப்பாத்து, சீக்கிரம் விடிவு காலம் பிறக்க வேண்டும், நல்லபடியா இருக்கணும். டேய் மச்சான் சூப்பர்டா உன்னோட ஐடியா இமயமலை வர்றதுன்னு. ஹாய் காய்ஸ், பாய் பாய், நாங்க ஊருக்கு போறோம், மீண்டும் பார்ப்போம்.